நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவன் இதோ இந்த வேளையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னோடு கூட சேர்ந்து பாடி துதியுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம், ஒரு அதிசயத்தை நிச்சயமாய் நடத்துவார். ஆமேன், அல்லேலூயா. கல்வாரி சிலுவையினால் சாபங்கள் உடைந்ததையா, கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி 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 பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. இயேசுவே உம் இரத்தத்தால் நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி நன்றி நன்றி. ஆமென். அவர் எப்படிப்பட்ட தெய்வம்! கல்வாரி சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்தி நம்மை மீட்டு இருக்கிறார். நம்முடைய சாபங்கள்லாம் உடைந்தது. நீங்கள் வந்து பழைய காரியங்களெல்லாம் நினைத்து கவலைப்பட வேணாம். எல்லாம் புதுசாக மாற்றிட்டார் ஆண்டவர். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஏதாவது பழசை நினச்சி அந்த சாபம் இருக்கோ இந்த சாபம் இருக்கோ வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கோன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். கல்வாரி சிலுவைக்கு வந்துடுங்க. அவர் சமூகத்தில் முழங்கால் போடுங்க. இந்த வேலையில் இப்போ நம்ம ஜெபித்துட்ருக்குறோம். நீங்கள் அதை அப்படியே ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னுடைய கடந்த கால அனுபவங்கள்லாம் அப்படியே கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். பாரம்பரிய சாபங்கள், பாரம்பரிய கட்டுகள் எல்லாம் அந்த கல்வாரி சிலுவையில் நொறுங்கி போயிடுச்சு. டெஸ்ட்ராய் பண்ணிட்டார் ஆண்டவர். கல்வாரி சிலுவையினால் சாபங்கள் எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஆபிரகாமுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆகவே இனிமேல் துக்கமாக இருக்க வேண்டாம், கவலையாக இருக்க வேண்டாம். அல்லேலூயா. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன் அல்லவா? ஏன் கலங்குறீங்க?
இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றி நேர்ந்து விலையேறப்பெற்ற திரு ரத்தம் அல்லவா அது? அது என்ன ரத்தம்? அது பாவிகளுக்கு சிந்தப்பட்ட ரத்தம் ஐயா. அவரால் சுத்திகரிக்க முடியாத ஒரு பாவம் ஒன்று இருக்குது, அவரால் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் ஒன்று இருக்குதா? நீங்கள் மனம் திரும்பி ஒப்பு கொடுங்க, முழங்கால் போடுங்க. இனிமேல் இந்த பாவத்துக்கு நான் அடிமையாக இருக்க மாட்டேன், உங்கள் சமூகத்துக்கு வந்துட்டேன் ஆண்டவர், நான் உங்கள் பிள்ளை, என்னை ஆசீர்வதிங்கன்னு ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உம்மையே நம்பி வாழ்வதா உமக்கே சொந்தமானே, உம்மையே நம்பி வாழ்வதா உமக்கே சொந்தமானே. உயிரான கிறிஸ்து வந்ததா உம் உறவுக்கள் வந்து விட்டே, உயிரான கிறிஸ்து வந்ததா உம் உறவுக்கள் வந்து விட்டே. நன்றி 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 பாடுவேன், மகிழ்வேன், கொண்டாடுவேன். அப்பா உன் நாமத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை, கல்வாரி சிலுவை தான் விடுதலை கொடுக்கும். எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட வந்து ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க? பாவங்களை அவர்கிட்ட அறிக்கை செய்திருக்கிறீங்க? உங்களுடைய பாவங்களை நீங்கள் அவரிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டுவிட வேண்டும். அந்த பாவங்களை தொடர்ந்து செய்யக்கூடாது. அந்த பாவத்தை விட்டு விலகிறதுக்கான தைரியத்தையும் வல்லமையும் கர்த்தர் கொடுப்பார். நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும். பாவத்தை ஜெயிக்கிற அதிகாரத்தை கர்த்தர் கொடுப்பார். ஏதோ ஒரு இல்லாமல் இருக்குது சில வீடுகளில். இப்போ ஜெபம் பண்ணும் பொழுது அதான் மனசில் படுது, ஐயோ நாளைக்கு உணவுக்கே வழி இல்லையே. சில வீடுகள் இப்படி கஷ்டப்படுறாங்க, நல்லா உழைக்கிறாங்க, ஆனால் பொருளாதார நெருக்கடி திக்குன்னு வரும் மனசில். நாளைக்கு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்க என்ன செய்யறது? சில வீடுகளில் அந்த பிரச்சனை இருக்குது, நிறைய வீடுகளில் இருக்குங்க. இன்றைக்கி இருக்கிற விலைவாசி, வரி, அப்பா பயங்கரமாக இருக்குது, எல்லாமே காஸ்ட்லியாக இருக்குங்க. தேசம் பஞ்சத்தை நோக்கி போயிட்டுருக்கு, கொடுமையை நோக்கி போயிட்டுருக்குது. ஜெபிக்கிறவங்கெல்லாம் நிறைய ஜெபிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அல்லேலூயா. ஒன்றுக்கும் குறைவில்லைங்க. ஒரு இல்லாத பாத்திரத்தை எடுத்து வைங்க, அரிசி பாத்திரத்தை எடுத்து வைங்க, உங்கள் தண்ணி பாத்திரத்தை எடுத்து வைங்க, எண்ணெய் பாத்திரத்தை எடுத்து வைங்க. கர்த்தரை நோக்கி செபிங்க. தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினவர் ஐந்து அப்பம் ரெண்டு மீனை ஐயாயிரம் பேருக்கு மேலாக போஷித்து பனிரெண்டு கூடைகளுக்கு மேலே திரும்ப மீதி எடுத்தவர் அல்லவா? ஒன்றுமே இல்லையே, என் வீட்டில் எனக்கு வருமானம் இல்லையே, நான் என்ன செய்வேன்னு தவிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் நிறைவை தருவார், குறைவை மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, நாடி தேடி வரும் மனிதர்களை தாடி கைவிடுவதே இல்லை. நாடி தேடி வரும் மனிதர்களை தாடி கைவிடுவதே இல்லை. ஒருபோதும் கைவிட மாட்டார், ஒருபோதும் கைவிட மாட்டார். முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமும். உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமும். துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. வறியவர்கள் மறக்கப்படுவதில்லை, எளியோர் நம்பிக்கை வீண் போவதில்லை. வறியவர்கள் மறக்கப்படுவதில்லை, எளியோர் நம்பிக்கை வீண் போவதில்லை. எளியோர் நம்பிக்கை வீண் போவதில்லை, எளியோர் நம்பிக்கை வீண் போவதில்லை. முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமும். உமது திருநாமம் அறிந்தவர்கள் உம்மையே நம்பி தினம் துதிப்பார்கள். உமது திருநாமம் அறிந்தவர்கள் உம்மையே நம்பி தினம் துதிப்பார்கள். களி கூர்ந்து மகிழுவார்கள், ஆமென். களி கூர்ந்து மகிழுவார்கள். முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். முழு இதயத்தோடு துதித்திடுவேன், முழு உள்ளத்தோடு புகழ்ந்திடுவேன். துதித்திடுவேன் முழு இதயத்தோடு, புகழ்ந்திடுவேன் முழு உள்ளத்தோடு. உன்னதரே உம்மில் மகிழ்ந்து களி கூர்கின்றேன் தினமோ. ஆமென்.
உங்கள் வாழ்க்கை எப்படிங்க? ஏழ்மை ஆ அதை மாற்றுவாருங்க. இன்னைக்கு மாறும், கலங்காதீங்க. முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ண போகிறேன். ஊழியக்காரன் செபிக்கிறாங்க. எல்லா பாடுகளோடு கஷ்டங்களோடு தான் இந்த ஊழியத்தில் எத்தனை நாட்கள் கடந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பாடுகளும் எனக்கு இருக்கிற வேதனைகளும் மற்ற மனிதர்கள் தாங்க முடியாது. ஆனால் பரலோகத்தின் ரகசியங்களை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். வேதத்தில் இருக்கிற ஆழமான சத்தியங்களெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அதுக்கு எத்தனையோ உபத்திரவங்களை நான் தாண்டி வந்திருக்கிறேன், எத்தனையோ பாடுகளை தாண்டி வந்திருக்கிறேன். உண்மையாய் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேங்க. வாங்க ஜெபம் பண்ணலாம். இன்னையோட கஷ்டங்கள் மாறட்டும், ஒரு விடுதலை உங்களுக்கு உண்டாகட்டும், உங்களுடைய பற்றாக்குறைகள் மாறட்டும், உங்களுடைய நெருக்கடிகள் என்று மாறட்டும், வெறுமையான பாத்திரங்கள் ஆசீர்வாதமாய் நிரம்பட்டும். அன்பின் தெய்வமே, இந்த வேலைக்காக துதிக்கிறேன் ஐயா. நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு உம்முடைய ஊழியக்காரன் ஜெபத்துக்கு வந்திருக்கிறேன். இந்த வேலையில் நிறைய பேர் இந்த இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிறாங்க. நிறைய மக்கள் ஜெபிக்கிறத நான் உணர்றேன். சில வீடுகளில் பற்றாக்குறையோட நாளைய உணவுக்கு கூட இல்லாத சூழ்நிலையில் கூட இருக்கிறாங்க. நான் உணர்றேன் ஐயா. ஆண்டவரே, நீங்கள் வந்து ஆண்டவரே வலை கிழியும்படியாக மீன்களை கொடுத்தவர் ஐயா. ஒன்றுமே இல்லாத இடத்துல இந்த கடன்காரன் வரும்பொழுது தீர்க்கதரிசியுடைய பிள்ளைகளையே வந்து அவன் எடுத்துகிட்டு போக நினைக்கும் பொழுது வெறும் பாத்திரங்களில் ஆண்டவரே எண்ணெயை ஊற்றச் சொல்லி அதை பெருக பண்ணின தேவன், கைவிடாத தேவன் ஆண்டவரே, கைவிடாத தேவன். வறியவர்கள் ஏழை மக்களை ஆசீர்வதிங்கப்பா, பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. ஐந்தாப்பம் ரெண்டு மீனை கொண்டு போஷித்தவரே ஆண்டவரே, ஆண்டவரே, ஐஸ்வர்ய தெய்வமே, பொருளாதாரத்தை தருகிறவரே, இந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க, அவருடைய தேவைகளை சந்திங்க, எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க. நெருக்கடியோடு, போராட்டத்தோடு, வியாதியோடு, கடன் தொல்லையோடு, கஷ்டத்தோடு இந்த இடத்துல செபிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தில். போராடுகிற எதிர் வல்லமைகள், சத்துருக்களின் கிரியைகள், பில்லி சூனியங்களை இயேசுவின் நாமத்திலே சுட்டெரித்து போடுங்க. ரீக்கவால நீக்கா துரிவிலி வெறி சமலமனமன ஹரத்துர பலமன கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. தெய்வமே, உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம் ஐயா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஜபத்தில் பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, சாட்சியை நிறுத்துங்க. இந்த பாவத்தை விட முடியவில்லையே என்று சொல்லி தவிக்கிற மக்களுக்கு அந்த பாவத்தை விட்டு விலகுகிற பலனை கர்த்தர் கட்டளையிடும் இயேசுவின் நாமத்தில். சத்துரு தீய சிந்தனைகளை கொண்டாடாதபடி, அசுத்த சிந்தனைகளை கொண்டாடாதபடி விடுவீங்க இயேசுவின் நாமத்தில். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி ஆண்டவரே, நன்றி.